இந்த மழைக்கு சிக்கன் பிரியாணி சாப்பிட எவ்வளோ நல்லா இருக்கு.
ஆமாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
வீட்டில் செஞ்சால் கொஞ்சம் நிறையா சாப்பிட்லாம்.
ஆமாம்.
ஆ சரி சரியா?
ம். நான் ரெடி, நீங்கள் ரெடியா?
ஓகே, வாங்கிக்கிறேன்.
ம்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, சாப்பிட்லாம். அக்கா பரிமாறீங்களா கொஞ்சம் ப்ளீஸ்?
ஓகே, சாப்பிட்லாம்.
என்ன மெத்தட் இருக்குது? லோக்கல் மெத்தடா, இன்டர்நேஷ்னல் மெத்தடா?
எப்படி செய்கிற மெத்தடு தான்.
எப்படி செய்கிற மெத்தடு தானே?
ம்.
லெக் பீஸ்லாம் வச்சுக்கிங்க போல தெரியுது. சிக்கன் ஃப்ரை பண்ணிக்கிங்களாக்கா?
ஆமாம். ம்.
சிக்கன் ஃப்ரை இருக்கா? என்னக்கா சொல்கிறீங்க?
சிக்கன் ஆமாம், இருக்கே.
ஏக்கா செஞ்சு கூட மறக்கிறீங்க?
மறக்கலை.
ஆ, ஆனியன் ரைத்தா. ஏதோ ஏழைக்கு ஏற்ற எள்ளு உருண்டை மாதிரி
ம்.
இருக்க. நான்வெஜ்னு இதான் கொஞ்சம் விலை கம்மி சிக்கனு.
ம்.
எல்லா பக்கம் ஈஸியாக கிடைக்கிது.
ம்.
ஓகே, நம்ம இன்றைக்கி வீட்டில் செஞ்சுருக்கோம்.
ம்.
லெக் பீஸ்லாம் அக்கா பண்ணியிருக்கீங்க.
ம்.
ஆளுக்கு 2 லெக் பீஸ் கிடைக்குமா? ஒன்று தானே?
ஒன்.
ஒன்றே ஒன்று தானே?
ம்.
சரி சரிங்க, நல்லா தான் இருக்குது.
ம்.
ம், சாப்பிட்ற மாதிரி இருக்குது, நல்லாயிருக்கு. மழைக்கு உங்கள் மிளகா அப்படி கொஞ்சம் கூட போட்டு கொஞ்சம் காரம் கொஞ்சம் தூக்கலாம் வந்துருக்கும், கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டீங்க.
ம். ம்.
ம், ஓகேக்கா, சிம்பிளாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, Cheap and best.
ம்.
மட்டன் பிரியாணி ரேட்டு ஓவராக இருக்குது, சிக்கன் பிரியாணி கம்மியாக கிடைக்கிது.
ம். ம்.
அது நம்மளே வாங்கி செஞ்சால் இன்னும் காசு கம்மியாகுது.
ம்.
ஓகேங்க்கா, பாய்.
ம்.